Tubetamil வணக்கம். இந்தியா தாக்குதல் நடத்தினால் பதிலடி தாக்குதலை நடத்தும்படி பாகிஸ்தானினுடைய பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் அவசர உத்தரவு. பாகிஸ்தானினுடைய இராணுவ உயர்மட்டம் அவசர அவசரமாக கூடி இந்த முடிவை எடுத்திருக்கின்றது. இந்தியா நடத்திய தாக்குதல் குறித்து அவர்கள் வெளியிட்ட கருத்தில் சர்வதேச சட்டங்களை இந்தியா மீறியிருக்கின்றது என்றும் இந்த தாக்குதலுக்கு இந்தியா தான் முற்று முழுதான பொறுப்பு என்றும் சர்வதேச சமுதாயம் இதை கண்டிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். முதலில் பதிமூன்று பேர் இறந்ததாக கூறப்பட்டது. இப்பொழுது இந்தியா நடத்திய தாக்குதலில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ஆறாக உயர்வடைந்திருக்கின்றது. இந்த இடத்தில் மிக முக்கியமான விடயம், இஸ்லாமிய அமைப்பாகிய ஜெய்ஸ் இ முகமது குழுவை சேர்ந்த முக்கிய தலைவர் மசூத் அஸ்கர் என்பவருடைய குடும்பத்தில் மொத்தம் பத்து பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள் இந்திய தாக்குதலில் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை இந்தியா மீது தாக்குதலை நடத்தலாம் என்று பச்சை விளக்கை பாகிஸ்தான் காட்டினாலும் ஏற்கனவே இரு தரப்பிற்கும் இடையே ஆங்காங்கு துப்பாக்கி பிரயோகங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இந்த தாக்குதல் எவ்வளவு ஆழமாக ஊடுருவி செல்லும் என்பதை பாகிஸ்தானினுடைய பிரதமர் வெளிப்படையாக கூறவில்லை. ஆனால் பதிலடி கொடுங்கள் என்று கூறியிருப்பதாக ஐரோப்பாவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்தியா சர்வதேச சட்டங்களை மீறிவிட்டது, உலக நாடுகள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் பாகிஸ்தான் கூறியிருக்கின்றது. இந்த இடத்தில் தற்பொழுது இந்தியாவில் நிற்கும் டென்மார்க்கினுடைய செய்தியாளர் தகவல் தருகின்ற பொழுது, இதுவரை நடைபெற்ற தாக்குதலில் இந்தியாவினுடைய கரமே ஓங்கி இருக்கின்றது. பாகிஸ்தான் இந்த விவகாரத்தில் மிக நிதானமாக நடவடிக்கை எடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. போரை பாரிய அளவிற்கு கொண்டு செல்வதற்கு ஏற்கனவே விருப்பமில்லை என்று பாகிஸ்தான் கூறியிருக்கின்ற காரணத்தினால் நேரடியான ஒரு பெரும் போருக்குள் செல்வதற்கு இப்பொழுது பாகிஸ்தானினுடைய பொருளாதார நிலை உகந்ததாக இல்லை. பாகிஸ்தான் இன்னொரு தாக்குதலை அதிதீவிரமாக நடத்த வேண்டுமாக இருந்தால் அதற்கு மேலும் பல காரணங்கள் இருப்பதாக பாகிஸ்தான் விவகார நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் இந்த தாக்குதலை நடத்திய ஒன்பது இலக்குகளும் பயங்கரவாதிகளினுடைய இலக்கு என்றாலும் கூட அந்த நிலப்பகுதி பாகிஸ்தானுக்கே சொந்தமாக இருப்பதனால் பாகிஸ்தானினுடன் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு போர் போன்ற தோற்றப்பாடாகத்தான் இது இருக்கின்றது. இந்த தாக்குதல் ஆனது ஆரோக்கியமான பாதையில் சுழல்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. நச்சு வளையம் நோக்கிய இது சுழலக்கூடிய ஆபத்து இருப்பதனால் இது குறித்து மிகுந்த எச்சரிக்கை வேண்டும் என்றும் இந்தியாவில் நிற்கும் ஐரோப்பிய நிருபர்கள் தெரிவிக்கின்றார்கள். பெரும் போர் ஒன்றை தாங்கும் வல்லமை பாகிஸ்தானுக்கு இல்லை என்றாலும் இரு நாட்டு விமானங்களையும் மாறி மாறி சுடுகின்ற பொழுது அது பாரிய பிரச்சனையாக ஓரிடத்தில் தீப்பற்றி எரிந்துவிடும். ஆனால் இந்தியா மீண்டும் தாக்க வேண்டிய தேவை இப்போதைக்கு இல்லை என்று ஐரோப்பிய நிருபர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்தியாவினுடைய கரம் ஓங்கி இருப்பதனாலும் முக்கியமான தாக்குதல்களை நடத்தி இருப்பதனாலும். அதேபோல இந்தியாவில் இருக்கும் டேனிஸ் தூதுவர் கருத்துரைக்கின்ற பொழுது இன்று அதிகாலை நேரத்தில் இந்த குண்டுகள் வெடிப்பு சத்தம் கேட்டதாகவும் பாகிஸ்தான் எல்லை பகுதியில் மட்டுமல்ல பாகிஸ்தானுக்கு உள்ளேயும் தாக்குதல்கள் நடைபெற்றதாக கூறுகின்றார். இது எப்படி செல்லும் என்பதை தீர்க்கமாக கூற முடியவில்லை.
ஆனால் ஆபத்தான வலயத்தில் சுழலுமாக இருந்தால் அது பாரிய பிரச்சனையாகிவிடும் என்று தெரிவிக்கின்றார். பாகிஸ்தான் உண்மையில் இந்திய விமானங்களை சுட்டதா என்றால் சுடப்பட்ட இந்திய விமானத்தினுடைய உதிரி பாகம் ஒன்று ஸ்ரீநகர் காஷ்மீர் பகுதிக்கு இடையே விழுந்து கிடக்கின்றது. இதன் புகைப்படம் உலகம் முழுவதிலும் வெளியாகியும் இருக்கின்றது. இந்த நிலையில் போர் காரணமாக இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாட்டு பயணங்களை நிறுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருபத்தி ஆறு பேர் மரணமடைந்து நாற்பத்தி ஆறு பேர் படுகாயமடைந்த இந்த தாக்குதலானது இந்தியாவினுடைய முன்னைய தாக்குதல்களை விட மிகவும் மூர்க்கத்தனமான ஒரு தாக்குதலாக இருந்ததாகவும் கணிப்புகள் கூறுகின்றன. இருதரப்பும் அணுசக்தி வல்லரசுகளாக இருப்பதனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அணுகுண்டு வெடிப்பை நடத்திய காரணத்தினாலும் அணுப்போர் அபாயம் ஒன்று இதற்குள் இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தானுக்கு உள்ளே ஊடுருவி நடத்திய தாக்குதலில் ஒரு வாகனத்தில் சென்ற இராணுவத்தினரில் நாற்பது பாகிஸ்தானிய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் இது முக்கியமான ஒரு தாக்குதலாக இருக்கின்றது. ஆனால் காஷ்மீரில் இருக்கும் பயங்கரவாதிகளை தாக்கி அவர்களை கட்டுப்பாட்டில் கொண்டு வர மூன்று தசாப்தங்களாக பாகிஸ்தானினால் இயலவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. உளவு பிரிவு தகவல்களின்படி இந்தியா மேலும் தாக்குதலுக்கு தயாராகின்றது என்று தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானினுடைய படைத்துறை அமைச்சர் ஏற்கனவே தாக்குதல் ஆரம்பித்து விட்டது என்றும் இரவு ஒன்று ஐந்து மணியிலிருந்து இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்குள் ஒன்பது இலக்குகளுக்குள் படபடவென இந்தியாவினுடைய குண்டுவீச்சுக்கள் இடம்பெற்றதாக கூறுகின்றார். இந்த தாக்குதலில் பாகிஸ்தானினுடைய நீரினால் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் பகுதி ஒன்றும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றது, சேதமடைந்திருக்கின்றது. இந்த நிலையில் இந்த விவகாரம் எங்கு செல்ல போகின்றது என்று ரவீந்தர் கவுர் தென்னாசிய விவகார நிபுணர் கூறுகின்ற பொழுது, காஷ்மீர் பிரச்சனையில் இந்த நாடுகள் மோதுவது இதுதான் முதல் தடவை என்று அல்ல. ஆனால் இதில் இரண்டு விவகாரங்கள் இருக்கின்றது. ஒன்று உள்நாட்டு அரசியல். உள்நாட்டு அரசியலில் பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்திய காரணத்தினால் பாகிஸ்தானில் இருப்பவர்கள் பாகிஸ்தான் அரசிற்கு அழுத்தம் கொடுக்க பாகிஸ்தான் ஒரு தாக்குதலை நடத்த வேண்டிய இக்கட்டான நிலை வரும். இஸ்ரேல் மீது ஈரான் தாக்கியது போன்ற ஒரு நிலை அங்கே காணப்படுகின்றது. இரண்டாவதாக உள்ளூர் அரசியல் ஒருபுறம், சர்வதேச நாடுகளினுடைய நிலையின் பாதிப்பை ஏற்படுத்தும் அமெரிக்கா சீனாவினுடைய நிலைப்பாடுகளும் இந்த தாக்குதலில் முக்கியமான பாத்திரம் வகிக்கும் என்று கூறுகின்றார். இந்த வல்லரசுகள் சொல்வதை பொறுத்தும் இந்த தாக்குதல் தீர்மானமாகும் என்பது கவனிக்கத்தக்கது. ஆனாலும் பெரிய அளவில் செல்லாமல் இதை மட்டுப்படுத்தவே முயற்சி எடுப்பார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் தனது இருத்தலையும் காட்டியிருக்கின்றது. காசாவில் இருக்கின்ற பாடசாலை ஒன்றின் மீது குண்டுவீசி தாக்கியதில் முப்பத்தி ஒரு பேர் பரிதாப மரணம் அடைந்திருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் இது பற்றி கூறுகின்ற பொழுது இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், மேலும் இருபத்தி ஒரு பேர் உயிருடன் இருக்கின்றார்கள், இவர்கள் அனைவரையும் விடுதலை செய்யுங்கள் என்று ஹமாஸ் அமைப்பிடம் கேட்டிருக்கின்றார். ஆனால் இஸ்ரேல் இருபத்தி நான்கு பேர் உயிருடன் இருப்பதாக கூறுகின்றது. இந்த நிலையில் ஹவுதி அமைப்பு தங்களுடைய தாக்குதல் தொடரும் என்று அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய குண்டு வீச்சுக்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் ஹவுதி ஆயுததாரிகளை மட்டும் தாக்குதலை நிறுத்துங்கள், நாங்கள் தாக்க மாட்டோம் என்று கூற முடியாது என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் ஹவுதி ஆயுததாரிகளை குறிவைத்து அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் பெருமளவிலான சேதம் ஏமன் நாடு முழுவதிலும் ஏற்பட்டிருக்கின்றது. இப்படி இந்த விவகாரம் மத்திய கிழக்கில் இருந்து பசிபிக் நோக்கி செல்லுகின்ற வழியில் இப்பொழுது இடைத்தங்கல் போல பாகிஸ்தான் இந்தியா இடையேயான மோதலாக தீப்பற்றி இருக்கின்றது. இந்த தீயானது அடுத்து எங்கு செல்ல போகின்றது என்பது கேள்வி. ஆகவே சிரியா மத்திய கிழக்கில் ஆரம்பித்த போரானது ஆசிய வட்டகைக்குள் நுழைந்த ஒரு நிகழ்வாக பாகிஸ்தான் இந்தியா போர் காணப்படுகின்றது. இதனுடைய தீவிரத்தன்மை எப்படி செல்ல போகின்றது என்பதை பொறுத்தும், வல்லரசுகள் இதை எவ்வாறு கணிக்கின்றன என்பதை பொறுத்தும் அடுத்த அத்தியாயம் இதில் திறக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஐரோப்பாவில் வெளியாகி இருக்கின்ற செய்திகளை அடியொற்றி இந்த செய்தி வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. Tubetamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் வல்வெட்டி துறையிலே திரு பொன்னம்பலம் பாலேந்திரன் அவர்களை சந்திக்கின்றோம். இவர் என்னுடைய பாலிய காலத்து நண்பர். கரபந்தாட்ட துறையிலே நீண்ட காலம் என்னோடு ஒன்றாக இணைந்து விளையாடியவர். எங்களுடைய வல்வை பாரத் கலாமன்றத்திலே நாடக நடிகராக நடித்தவர். அன்றிலிருந்து இன்று வரை வல்வையினுடைய நிர்வாகத்திலும் முன்னேற்றத்திலும் தொடர்ந்து இடையறாது உழைத்து வருகின்ற இவருக்கு உலக செய்திகள் இதழ் இரண்டை இந்த நேரம் அவருடைய இல்லத்தில் வைத்து வழங்குவதில் நாங்கள் பெருமையடைகின்றோம். இந்த நேரம் அருமை நண்பரனுடைய இரண்டு வார்த்தைகளை பதிவு செய்கின்றோம்.
வணக்கம் ஆசிரியர் துளை அவர்களே. இது ஒரு நல்ல முயற்சி. வழமையான செயற்பாடுகளுக்கு அப்பால் இந்த செய்தி உலகத்தை நீங்கள் முன்னெடுத்து செல்லீர்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அதற்கான எனது வாழ்த்துக்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி, வணக்கம். இதுபோல நீங்களும் இணைந்து இந்த இதழை பெற்றுக்கொண்டு உலக செய்திகளில் இடம்பெற்று உலகம் முழுவதிலும் உங்களுடைய பணியை நிறைவேற்றுவீர்கள் என்றும் எதிர்பார்க்கின்றோம். நன்றி, வணக்கம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.